வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஒருத்தருக்கு, தனிநபருக்கு பணம் வரும் வழி. சரிங்களா? அதாவது இது ஜோதிடர்களுக்கான பதிவல்ல, சாதாரண மக்கள் கூட பார்த்து பயனடையக்கூடிய பதிவு. ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் அந்த ஜாதகத்துல லான்னு போட்டிருக்கிற இடம் லக்னம். அப்போ அந்த லான்னு போட்டிருக்கிற இடத்துக்கு இரண்டாம் இடம்தான் தனஸ்தானம்னு பேரு, குடும்பஸ்தானம்னு பேரு, நேத்திரம்னு பேரு. அப்போ அந்த தனம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் அது எல்லாருக்குமே பணத்தை வரக்கூடிய வழியை சொல்லும். சரிங்களா? அப்ப அந்த லான்னு போட்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு ராசி, அது மேச ராசியாக இருந்தால் செவ்வாய். அப்ப செவ்வாயுடைய பொருட்களை உபயோகப்படுத்தணும். உதாரணத்துக்கு செவ்வாயுடைய தானியம் துவரம் பருப்பு. அப்போ அந்த துவரம் பருப்பை கொஞ்சோண்டு எடுத்து ஒரு பேப்பரில் கட்டி பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ வச்சுக்கலாம். அதே மாதிரி இரண்டாம் இடம் சுக்கிரன் வீடாக இருந்தால் மொச்சப்பயிறு. மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் மூணாம் இடமா வரக்கூடிய புதனுடைய வீடாக இருந்தால் பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடியதை கொஞ்சம் எடுத்து கட்டிக்கோங்க. அதே நாலாவது வீடு இரண்டாம் இடமா வர வந்தா சந்திரனுடைய வீடு, பச்சரிசியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூரியனுடைய வீடாக வந்தால் கோதுமை. சரிங்களா? அதே மாதிரி சனி பகவானுடைய வீடாக வந்தால் எள்ளு, கருப்பு எள்ளு சொல்றோம் இல்லைங்க, அந்த கருப்பு எள்ளு நம்ம கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். குரு பகவானுடைய வீடாக வரும்போது கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையை கொஞ்சம் நம்ம எடுத்து பர்ஸ்லேயோ பேப்பரில் கட்டி ஜோப்லேயோ வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்ப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? இது கூடுமான வரைக்கும் உங்களுக்கு செலவில்லாத பரிகாரம். இது முயற்சி பண்ணி பாருங்க, ஓரளவு கை கூடும். நன்றி, வணக்கம்.